நியூவாக லான்ச் ஆகிருக்கிற aadhaar app மூலயமா நம்ம இனிமேல்ட்டு வீட்டில் இருந்தே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது ஈஸியாக பண்ணலாம். இதற்கான சார்ஜஸ்மே வந்து இருக்குது. நம்ம நம்பர் சேஞ்ச் பண்ணோம்னாலும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னாலும் சார்ஜஸ் வந்து பிடிச்சிட்டு தான் நமக்கு வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இந்த aadhaar ஆப்பில் வந்து இப்போ நம்ம ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா நம்ம குடும்பத்தினர் ஐந்து பேருடைய aadhaar நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இதன் மூலிமா நம்ம வெளியூரோ வேறு எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு aadhaar வந்து நம்ம கார்டு வச்சுருக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம ஃபோனில் அந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா நம்மளுடைய aadhaar டீட்டெயில்ஸ், நம்பர், மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்ட்ரி, aadhaar, அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய aadhaar ஹிஸ்ட்ரி எல்லாமே வரும். இது ஃபுல்லாகவே ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரில் மட்டும்தான் வந்து ஒர்க் ஆகும். இது எப்படி பண்ணுன்ற வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டு வந்து அப்லோட் பண்ணுறேன். டீட்டெயில்டாக வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இந்த aadhaar app வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதன் மூலிமா நம்மளுடைய aadhaar நம்பர் ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம aadhaar நம்பர் வந்து எங்கெங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்றத. இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. இந்த ஆப்போடைய ஃபுல் வெர்ஷன் வந்து twenty eight January two thousand twenty six launch பண்ணியிருக்காங்க.